thiruparankundram மலை உச்சியில் இருக்கிற தீபத்தூணில் தீபம் ஏற்றணும் அப்படின்னு தொடரப்பட்டிருந்த வழக்கு இப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய உச்சக்கட்ட பரபரப்பை நோக்கி இப்போ போயிட்டுருக்கு. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு தொடர்ந்து மூன்றாவது நாளாக மதுரை கிளை பெஞ்ச் 2 நீதிபதிகள் கொண்ட பெஞ்ச் அமர்வோட இந்த வழக்கை விசாரிச்சிருக்காங்க. இந்த வழக்கை இன்னைக்கு காலையில் விசாரிக்க ஆரம்பித்த அப்போ இருந்து சாயந்தரம் வரைக்கும் பரபரப்பாக நடந்த விவாதத்தில் யாருமே சற்றே எதிர்பார்க்காத அதிர்ச்சி தரும் பல சம்பவங்கள், பல பல சம்பவங்கள் இன்னைக்கு ஒரே நாள் விசாரணையில் நடந்து முடிஞ்சிருக்கு. முக்கியமாக நீதிபதிகள் அவங்களுக்கே இன்னைக்கு கோயிலுக்கு எதிராக வாதம் பண்ண வந்த வக்கீல்கள், வழக்கறிஞர்கள் நீதிபதிக்கு உத்தரவு போடுற மாதிரி மோசமாக இன்னைக்கு கோர்ட்ல செயல்பட்டிருக்காங்க. அதே மாதிரி இது வரைக்கும் அது தீபத்தூண் கிடையாது, கல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் நேத்து அந்த கல் சமரர் காலத்து முனிவர்கள் பயன்படுத்தின கல்லாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஒரேடியாக இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு படி மேலே போய் அங்க தீபத்தூண் இருக்கிற இடமே இங்க மசூதிக்கு சொந்தமான இடம், அது வப்பாரி சொத்துக்கு கீழே வருது அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு நீதிமன்றத்துல வழக்காடப்பட்டிருக்கு. அதுக்கு அப்புறமாக தான் முக்கியமான ஹைலைட்டான விஷயமே நடந்திருக்கு. 3 வக்கீல்கள் எல்லாரையுமே நிக்க வச்சு நீதிபதிகள் அவர் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டாரு. அந்த கேள்விக்கு பதில் இல்லாம திரு திருன்னு முழிச்சிருக்காங்க. தர்கா தரப்பு, அரசு தரப்பு, அதே போல கோவில் தரப்பு 3 வழக்கறிஞர்களும் திரு திருன்னு முழிச்சிருக்காங்க. அதுக்கு அப்புறமா நீதிபதிகள் நீதிமன்றத்துக்கு உள்ள நடந்த இந்த சர்ச்சையான விஷயத்தால சில இராணுவ அதிகாரிகள் அவங்களை கூப்பிட்டு உள்ள இருந்த வக்கீல்கள், வழக்கறிஞர்கள் அவங்க எல்லாரையுமே குண்டு கட்டாக நீதிமன்றத்தை விட்டு வெளியே கொண்டு போய் விட்டுருக்காங்க. ஸோ அப்படி இன்னைக்கு நீதிமன்றத்தில் முழுசா என்னென்ன தான் நடந்துச்சு, முக்கியமாக இந்த வழக்கில் அந்த இடத்த கோவிலுக்கு சொந்தமான இடம் கிடையாது, அந்த தூண் இருக்கிறது தர்காவுக்கு சொந்தமான இடம் அப்படின்னு வழக்காடி இருக்காங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்கள் இது எல்லாத்த பற்றியும் தற்போது தகவல்கள் வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். அதனால் வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது ஆரம்பத்தில் இருந்து அது வந்து தீபத்தூண் கிடையாது, சர்வேக்கல் அப்படின்னு தானே இது வரைக்கும் கோவில் தரப்பு, அதாவது கோவிலுடைய தேவஸ்தானம் தரப்பு, அதுக்கு அப்புறமா தமிழக அரசு தரப்பு, முக்கியமாக லேட்டாக இந்த வழக்கில் வந்து ஆஜர் ஆகியிருந்த தர்கா தரப்பு, இப்படி எல்லாருமே அது வந்து சர்வேக்கல் அப்படின்னு தான் நேற்று கிடையாது, அதுக்கு முந்தா நாள் வரைக்கும் அவங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. திமுக எம்பி, எம்எல்ஏ இப்படி நிறைய பேர் இந்த விஷயத்த சொன்னதை நம்ம எல்லாருமே கண் கூட பார்த்துருந்தோம்.
ஆனா நேத்து தான் பாத்தீங்கன்னா அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சுட்டு அது வந்து சமணர் காலத்துல முனிவர்கள் மலை மேல கூடுறதுக்காக வைக்கப்பட்டிருந்த ஒரு வெளிச்ச தூண், அந்த தீபத்தூண்ல விளக்கு ஏத்திட்டு முனிவர்கள் அந்த இடத்துல அவங்க இரவு நேரத்துல கூடுறது வழக்கமான விஷயமாக இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நேத்து அப்படி ஒரு உருட்டை உருட்டினாங்க. இப்படி இருக்க இன்னைக்கு அது எல்லாத்தையும் தாண்டி தூக்கி போட்டுட்டு ரொம்ப பெரிய ஒரு விஷயத்தை இன்னைக்கு தர்கா தரப்பு, பஃபாரி தரப்பு அவங்க கோவிலுக்கு எதிராக சொல்லியிருக்காங்க. அதாவது தூண் இருக்கிற இடம் இங்க தர்காவுக்கு சொந்தமான இடம், அது வஃபாரி சொத்துக்கு கீழே வருது அப்படிங்கிற மாதிரி நீதிபதிகளுக்கு முன்னாடி பேசியிருக்காங்க. அதே நேரத்துல தீபத்தூண்ல தீபம் ஏத்தக்கூடாது அப்படின்னு வாதாடின ஒரு வழக்கறிஞர் இன்னைக்கு புதுசா அவர் இன்னொரு பெட்டிஷன் எடுத்துட்டு வந்திருக்காரு. அந்த பெட்டிஷனை அவசர பெட்டிஷனாக இந்த வழக்கோட அந்த மனுவையும் இணைக்கணும் அப்படின்னு இன்னைக்கு நீதிபதிகள் கிட்ட அவர் ரிக்வஸ்ட் வச்சிருக்காரு, முறையிட்டிருக்காரு. ஆனா நீதிபதிகள் ஏற்கனவே இந்த வழக்கு இருக்க இருக்க ரொம்ப ரொம்ப ஒரு சென்சிட்டிவ் கேஸாக போயிட்டு இருக்கு. அதனால ஏற்கனவே இந்த வழக்குக்கு உள்ள இருக்கிற மனுதாரர்கள் அவங்களே போதும், புதுசா வேற எந்த ஒரு மனுவையும் இந்த வழக்குக்கு உள்ள கொண்டு வந்து அந்த மனுவை விசாரிக்க முடியாது அப்படின்னு 2 அமர்வு கொண்ட நீதிபதிகள் அவங்க திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க. ஆனாலுமே இங்க இன்னைக்கு இந்த வழக்கை வழக்காடுறதுக்காக வந்த அந்த வக்கீல் அவர் நீதிபதிக்கே உத்தரவு போடுற மாதிரி அப்படியெல்லாம் கிடையாது, இந்த மனுவையும் நீங்க இந்த வழக்கோட சேர்த்து இணைச்சு நீங்க விசாரிக்கணும் அப்படின்னு நீதிபதிக்கே உத்தரவு போடுற மாதிரி இன்னைக்கு நீதிமன்றத்துல அந்த அருணாச்சலம் அப்படிங்கிற அந்த நீதிபதி அவர் நீதிபதிகளையே எதிர்த்து இன்னைக்கு நீதிமன்றத்துல பேசியிருக்காரு. ஸோ அதை கேட்ட நீதிபதிகள் அவங்க ரொம்பவே செம்மையா கோபப்பட்டு அப்போ அங்க இருந்த துணை இராணுவ படை வீரர்கள் அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு அந்த வழக்கறிஞரை அவரை கோர்ட்டை விட்டு வெளியே கொண்டு போய் அவரை விட்டுருங்க அப்படின்னு நீதிமன்றத்தை விட்டு அவரை வெளியேற்றிருக்காங்க இன்னைக்கு காலையில. அதுக்கு அப்புறமா தான் இந்த வழக்கு சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு, விசாரணையில சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே ஜி சுவாமிநாதன் அவர்கள் அவர் கொடுத்த அந்த தீர்ப்பு அவருடைய தனிப்பட்ட அந்த எண்ணம், அவருடைய அந்த கருத்தாக தான் அந்த தீர்ப்பு இருக்கு. அவர் முழுசா யாரையுமே விசாரிக்கல, முழுசா யாரையுமே விசாரிக்காம தான் இந்த தீர்ப்பை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சுவாமிநாதன் அவருக்கு எதிராக அரசு தரப்பு, அதே போல வவ்வாரி தரப்பு, கோவில் தேவஸ்தானம் தரப்பு, இப்படி 3 வக்கீல்கள் அவங்க எல்லாருமே தீபத்தூண்ல தீபம் ஏத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கா இன்னைக்கு வாதாடி இருக்காங்க. ஆனா மனுதாரரான ரவிவர்மா அவர் கூட வந்த ஒரே ஒரு வக்கீல் மட்டும்தான் அங்க தீபத்தூண்ல விளக்கு ஏத்தணும், அது கார்த்திகை தீபத்தூண் அப்படிங்கிற மாதிரி இவங்க வாதாடிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் வவ்வாரி தரப்பு வழக்கறிஞர் அவர் குறுக்கிட்டு இருக்காரு. குறுக்கிட்டு அவர் சொன்னதுல வவ்வாரி சொத்துக்கு கீழே தான் தீபத்தூண் வருது, அதனால மலை அந்த பகுதி எல்லாமே வவ்வாரி சொத்துக்கு கீழே வர்றதால கண்டிப்பாக தீபத்தூணும் வவ்வாரி சொத்துக்கு தான், அதாவது தர்காவுக்கு சொந்தமான ஒரு இடத்துல தான் தீபத்தூண் இருக்கு, அதனால தீபத்தூணும் தர்காவுக்கு சொந்தமான ஒரு பொருள் அப்படிங்கிற மாதிரி வவ்வாரிக்கு சாதகமாக வாதாடின வக்கீல் வழக்கறிஞர் அவர் இன்னைக்கு பேசியிருக்காரு.
அப்போ அந்த நேரத்துல குறுக்கிட்ட நீதிபதி அவர் ஃபர்ஸ்ட் என்ன கேட்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அது வந்து ஒரு சர்வேக்கல் அப்படின்னு தான் சொன்னீங்க. அதுக்கப்புறமா சமணர் கால முனிவர் அவங்க பயன்படுத்தின இரவு நேரத்துல பயன்படுத்தின ஒரு கல் தீபக்கல் தான் அது. ஆனா அது சமணர் கால முனிவர்கள் பயன்படுத்தின கல், அது இங்க திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீபத்தன்று ஏற்றக்கூடிய ஒரு தீபக்கல் கிடையாது அப்படின்னு சொன்னீங்க நேத்து. ஆனா இன்னைக்கு புதுசாக அந்த சொத்து அந்த இடம் எல்லாமே பப்பாரி சொத்துக்கு கீழே தர்காவுக்கு கீழே தான் அந்த தூண் இருக்கிற இடம் எல்லாமே வருது அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நீங்க பேசக்கூடிய அந்த விஷயத்தின் தன்மை மாறுபட்டுக்கிட்டே இருக்கு. முதல் நாள், ஏன்னா இன்னைக்கு இந்த வழக்கு 3வது நாள் விசாரணைக்கு வந்திருக்கு. முதல் நாள் அது சர்வேக்கல் அப்படின்னு சொன்னீங்க. நேத்து அந்த கல் வந்து சமணர் முனிவர்கள் பயன்படுத்தின கல் அப்படின்னு நேத்து வாதிட்டீங்க. அதுக்கப்புறமா இன்னைக்கு திடீர்னு வந்து அந்த இருக்கிற இடமே அது எல்லாமே பப்பாரிக்கும் அதே போல தர்காவுக்கு சொந்தமான ஒரு பொருள், அந்த இடத்துல தான் தீபக்குத்தூண் இருக்கு, அதனால அந்த இடத்துல தீபம் ஏற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி இப்ப சொல்றீங்க. ஸோ ஆக மொத்தம் 3 நாளும் நீங்க பேசின விதம், இந்த வழக்க வாதாடின விதம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக இருக்கு. நீங்க பேசுற ஒவ்வொரு விஷயமும் முன்னுக்கு பின் முரணாக இருக்கு. இதுல நாங்க எந்த கருத்தை எடுத்துக்கிறது, உங்களுடைய வாதத்தை முழுசா எப்படி நாங்க ஏத்துக்கிறது அப்படிங்கிற மாதிரி நீதிபதிகள் அவங்க கேள்வியை எழுப்பியிருக்காங்க. 3 வக்கீல்கள் கிட்டயுமே நிக்க வச்சு அவங்க கேள்வியை எழுப்பியிருக்காங்க. அப்போ அங்க நின்றுட்டு இருந்த 3 வழக்கறிஞர்கள் எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்க. யார்கிட்டயுமே இதுக்கு சத்தியமா பதில் கிடையாது. அங்க நின்றுகிட்டு இருந்த தர்கா தரப்பு வப்பாரி வக்கீல் அவர்கிட்டயும் பதில் இல்லை. அதே போல கோவில் தேவஸ்தானம் தரப்பு வக்கீல் அவர்கிட்டயும் பதில் இல்லை. அதே போல நம்ம தமிழக திமுக அரசு தரப்பு வக்கீல் அவங்களும் நின்றுட்டு இருக்காங்க. 3 பேருமே ஒரு டீம் மாதிரி ஒன்னா சேர்ந்துதான் இங்க தீபத்தூண்ல தீபம் ஏத்தக்கூடாது அப்படின்னு வாதாடிட்டு இருக்காங்க. இந்த 3 பேர்கிட்டயுமே ஒரே நேரத்துல நிக்க வச்சு நீதிபதிகள், 2 நீதிபதிகள் அவங்க இந்த கேள்வியை எழுப்பியிருக்காங்க. 3 பேர்கிட்டயுமே சத்தியமா அவங்க கிட்ட பதில் இல்லை. அதாவது எப்படி ஒவ்வொரு நாளும் நீங்க மாத்தி மாத்தி சொல்றீங்க. ஃபர்ஸ்ட் கல்லுன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறமா சமணர் முனிவர் ஏத்தன அவங்க பயன்படுத்தின கல் அது தீபக்கல் அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கப்புறமா இன்னைக்கு வப்பாரிக்கு சொந்தமான தர்காவுக்கு சொந்தமான இடத்துல தீபத்தூண் இருக்கு, அதனால அந்த இடமே அந்த தீபத்தூணும் தர்காவுக்கு சொந்தமானது அப்படின்னு பேசுறீங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் நீங்க உங்களுடைய நிலைப்பாட்டுல நீங்களே உறுதியாக இல்லாம மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இங்க மனுதாரரான ராம ரவிக்குமார் ஆரம்பத்துல இருந்து இது வந்து தீபத்தூண் கார்த்திகை தீபத்துக்கு ஏத்தக்கூடிய தீபத்தூண், இது கீழே உச்சி பிள்ளையார் கோயில்ல இருக்கிறது வந்து மோட்ச தீபம், அந்த இடத்துல ஏத்தக்கூடாதுங்க, இங்கதான் ஏத்தணும், இங்க ஏத்துனாதான் அது நல்லதை நமக்கு கொடுக்கும். அந்த இடத்துல தீபம் ஏத்துறவங்க ஒரு புண்ணியவான்கள், அந்த இடத்துல தீபம் ஏத்துனா ஒட்டுமொத்த மக்கள் அதை பார்க்குற மக்கள் எல்லாருக்குமே நல்லது அப்படின்னு மனுதாரரான ராம ரவிக்குமார் அவர் வாதாடிட்டு இருக்காரு. ஆரம்பத்துல இருந்து அவர் ஒரே நிலைப்பாட்டுல இருக்காரு. ஆனா நீங்க 3 பேரும் சேர்ந்து வாதாடுறீங்க, அதாவது தேவஸ்தானம், தமிழக அரசு, அதே போல தர்கா தரப்பு 3 பேரும் சேர்ந்து வாதாடுறீங்க. 3 பேரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்தை சொல்றீங்க. நீங்க சொல்றதுக்கெல்லாம் என்ன ஆதாரம், அதை நீங்க நிரூபிக்க முடியுமா அப்படின்னு நீதிபதிகள் இந்த கேள்வியை கேட்டதுமே நாங்க அதற்கான ஆதாரத்தை நாளைக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி இப்ப தர்கா தரப்பு பவ்பாரி தரப்பு அவங்க சொல்லியிருக்காங்க. இதுல மிக மிக முக்கியமா நீங்க உங்க நிலைப்பாட்டுல இல்ல, எதுக்காக இப்படி மாறி மாறி பேசுறீங்க அப்படின்னு நீதிபதிகள் கேட்டப்ப ஒட்டுமொத்த நீதிமன்றமே அதிர்ந்து போயிருந்தது. முக்கியமாக அங்க நின்றுட்டு இருந்த அந்த 3 வழக்கறிஞர்கள் எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்க. அவங்க கிட்ட இதுக்கான பதில் இல்லை. ஸோ நாளைக்கு வந்து ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கதையை சொல்றாங்க. நாளைக்கு அந்த தீபத்தூண் இருக்கிற இடம் தர்காவுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஆதாரத்தையும் தரப்போறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நாளைக்கு வந்து வேற புது கதையை ஏதாவது சொல்ல போறாங்களா, இல்ல இந்த வழக்கு எப்படி நகர்ந்து போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளுக்கு நாள் உச்சக்கட்ட பரபரப்பை நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ இறுதியா கண்டிப்பா அந்த தீபத்தூண்ல தீபம் ஏத்தலாம் அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு வருமா இல்ல வராதா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க.